இந்த வீடியோவில் S S C G D எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பியும் கியூவும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை தேர்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்களாம். கியூவும் ஆரும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்களாம். ஆரும் பியும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை ஒன் ஃபிஃப்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்களாம். இதுவே இவங்க மூணு பேரும் சேர்ந்து பி கியூ ஆர் மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை பார்த்தா எத்தனை டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. P plus Q plus Q plus R plus R plus P எல்லாத்தையுமே நான் ப்ளஸ் பண்ணுறேன். டூ பி இருக்குது, two P plus two Q plus இது Q theta இல்லை டூ ஆர். ஓகேவா? இப்போ டூவை காமனாக வெளில எடுத்துட்றேன். Two P plus Q plus R. So இதை இப்படி எழுதிக்கலாம். ஓகேவா? இதான் இப்படி வந்திருக்கு. ஸோ இதை இப்படி எழுதிக்கலாம். P plus Q plus Q plus R plus R plus P இது ஈக்குவல் டு இது எழுதிக்கிறேன் two P plus Q plus R. இதை ஃபுல்லாக ஒன் டேல நான் கன்வெர்ட் பண்ணுறேன். One by P plus one by Q plus one by Q plus one by R plus one by R plus one by P equal to two one by P plus Q plus R. So பியும் கியூவும் சேர்ந்து எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க அப்படின்னா முப்பது நாளில். பியும் கியூவும் சேர்ந்து ஒரு நாளில் எவ்வளோ வேலை பார்ப்பாங்க அப்படின்னா ஒன்று பை முப்பது. ஸோ இதுக்கு பதிலாக ஒன் பை தேர்ட்டி அப்படின்னு எழுதிக்கிறேன். கியூவும் ஆரும் சேர்ந்து முப்பத்தி ஏழு நாளில் வேலையை முடிப்பாங்க. ஒரு நாளில் எவ்வளோ வேலை பார்ப்பாங்க அப்படின்னா one by thirty seven point five. ஆறும் பியும் சேர்ந்து நூற்றம்பது நாளில் வேலையை முடிப்பாங்க. ஒரு நாளில் எவ்வளோ வேலையை பார்ப்பாங்க அப்படின்னா one by one fifty equal to two one by P plus Q plus R. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணணும். ஸோ எல்சிஎம் எடுக்கணும். ஸோ பெரிய நம்பர் வந்து ஒன் ஃபிஃப்டி தான். தேர்ட்டி டேபிளில் ஒன் ஃபிஃப்டி வரும். Thirty seven point five into four போட்டோம்னா ஒன் ஃபிஃப்டி வரும். ஸோ எல்சிஎம் வந்து ஒன் ஃபிஃப்டி தான்.
one fifty, thirty into five one fifty, thirty seven point five into four one fifty, இது one, two one by P plus Q plus R. இதெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா ten by one fifty equal to two one by P plus Q plus R. இதையும் இதையும் கிராஸ் பண்ணிடுவோம். டூ வந்து இங்கே மல்டிப்ளிகேஷனில் வரும். So one by thirty is equal to one by P plus Q plus R. P Q R மூணு பேர் சேர்ந்து ஒன் டேயில் எவ்வளோ ஒர்க் பார்ப்பாங்க அப்படின்னா ஒன் பை தேர்ட்டி. எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க அப்படின்னா இதை அப்படியே ரெசிப்ரோக்கலாக மாற்றிடணும். Thirty is equal to P plus Q plus R. So P Q R மூணு பேர் சேர்ந்து ஒரு ஒர்க்கை தேர்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இது ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஆப்ஷன் ஃபோரில் இருக்குது. So option four thirty days is a correct answer. S S C ஜிடிக்கான WhatsApp குரூப்புக்கான link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணும்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.